எம்மாடி எவ்வளோ மீன்! ஏ காயத்ரி, பூமாரி வாயை பாரு. ஆமாடா விஜய். ஏ பூமாரி வாயை மூடு, உள்ளக்க ஈக்கி போயிடாம. என்ன இவ்வளோ மீன் நம்மளுக்கா? இல்ல பூமாரி, எல்லா மீனையும் நான் கொண்டு போப் போறேன். டேய் விஜய், நீ இவ்வளோ மீனையும் கொண்டு போய் அவிச்சாட திங்க போற? ஆ, நான் எல்லாமே பண்ணுவேன். பாடா பய சொல்லாதடா. என்ன நீ சொல்லு, இவ்வளோ மீன் நம்மளுக்கு தானே?
ஆமா பூமாரி, எல்லா மீனுமே நம்மளுக்கு தான்.
ஏ ஐயா ஜாலி.
சரி சரி, நடங்க வீட்டுக்கு போவோம்.
டேய் விஜய், இதை தூக்குடா, எங்களால தூக்கவே முடியல. ஆ, மீன் குழம்பு மட்டும் நல்லா ருசியா வேணும்னு கேட்குறீங்களா? ஒழுங்கா தூக்கிட்டு வாங்க.
கொண்டா காயத்ரி, நான் வச்சுக்கிறேன்.
ம் தானே, எங்களால் தூக்கவே முடியலனே.
சரி சரி கொடுங்க. சரி நடங்க, எல்லா வீட்டுக்கு போவோம். பூமாரி அம்மாவை கூப்பிடு.
ஆ சரிண்ணே. எம்மா எம்மா, காயத்ரி அக்கா இப்போ பாருங்களேன், எங்கள் அம்மா வந்து ஆணும் வாயை பொழக்க போறா. எம்மா எம்மா, அடியே எதுக்குடி இப்போ வந்து எம்மா நம்மான்னு கத்திக்கிட்டு இருக்க? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்குறியா? காயத்ரி அக்கா நான் சொல்லல, எங்க அம்மா வாயை பொழந்துட்டாளா? ஏ ஆமா பூமாரி.
எம்மா வாயை மூடுங்க.
எப்பாடி எவ்வளோ மீன்! நான் கூட மீன் பிடிக்க போறேன்னு போனீங்களே, மீன் பிடிப்பீங்களோ இல்லையோன்னு நினைச்சேன்.
அது எப்படிம்மா நீ நினைக்கலாம்? பாத்தியா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு?
ஆமையா ஆனந்தே, எவ்வளோ மீன்! அது ஆயிரம் மீனா பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்மா.
இவ்வளோ மீன் வச்சு என்னையா செய்யறது?
எம்மா இங்க என்ன சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, பின்னாடி திரும்பி பாருங்க எவ்வளோ ஆள் இருக்குன்னு. பாதிய போறீங்க, பாதிய குழம்பு வைங்க.
அதெல்லாம் சரிதான் ஆனந்தி, யார் இதை சுத்தம் பண்றது?
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சுத்தம் பண்ணி தரோம்மா. அப்படித்தானே காயத்ரி, விஜய் சுத்தம் பண்ணி தருவீங்கல்ல?
நான் தரேனே. சரி சரி, சுத்தம் பண்ணி கொடுத்தா சரிதான். உங்களுக்கு மீன் குழம்பு மீன் பொரிச்சதும் நான் செஞ்சு தரேன். ஆ சரி பெரியம்மா. சரி போய் மீனை சுத்தம் பண்ணிட்டு வாங்க, நான் அடுப்பு ரெடி பண்றேன். ம் சரி பெரியம்மா.
ஏம்மா நானும் போய் சுத்தம் பண்றேன்.
ம் சரி ஆனந்து.
விஜய் தண்ணி ஊத்து.
ஆ சரிண்ணே.
போதும் போதும் விஜய்.
ஆ சரிண்ணே.
இன்னும் கொஞ்சம் ஊத்து விஜய்.
ஆ சரிண்ணே.
போதும்ல விஜய்?
ஆ போதுண்ணே.
சரி வாங்க போவோம்.
ஆ சரிண்ணே.
எம்மா எம்மா இந்தாம்மா சுத்தம் பண்ணிட்டோம்.
சுத்தம் பண்ணிட்டீங்களா ஐயா? கொடுங்கய்யா.
இந்தாம்மா.
பெரியம்மா குழம்பு வச்சு வச்சிரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்டுக்கா? வீட்டுக்கு எதுக்கா விஜய்? எனக்கு மீன் பிடிச்சி ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு வரேன். ம் சரி விஜய், போயிட்டு வா. மீன் குழம்பு வச்சு எனக்கு வச்சிருங்க, நீங்கள் வீட்டுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணிடாதீங்க. சரி விஜய், உனக்கு இல்லாமல் நாங்கள் காலி பண்ணிடுறோம். ம் சரி பெரியம்மா.
எம்மா நானும் போய் தூங்குறேம்மா, எனக்கும் டயர்டா இருக்கு.
ஏம்மா நானும் போய் தூங்குறேன். மீன் குழம்பு வைக்கவும் என்னை ஊசி போடுங்க. ம் சரி பூமாரி, உன்னை ஊசி போடுறேன். சரி போய் தூங்குங்க ரெண்டு பேரும்.
ம் சரிம்மா.
மீன் குழம்புக்கு அம்மியில் வச்சு அரைச்சா தான் நல்லா இருக்கும். அம்மியில் அரைச்சி வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
ம் அரைச்சது போதும்னு நினைக்கிறேன். நீ போய் குழம்பு வைப்போம். ஒரு பக்கியாலும் துணைக்கெல்லாம் ஓடி போயிடுச்சு. நம்ம மட்டும் என்னன்னு குழம்பு வைக்க போகிறோமோ? பக்கத்து வீட்டுக்காரி என்னாலும் வருவாளுன்னு பார்த்தா அவளும் ஒருத்தியா கூட காணோம். எங்கே தான் போவாளுகளோ. இந்த முனிசு சின்ன பொண்ணு ராசாத்தி ஒருத்தியும் காணோம். மற்ற நேரம் மட்டும் எக்கான்னு உக்கான்னுட்டு வருவாளுக, இப்போ வரவே மாட்டாளுக. ம் என்ன பண்ணுறது, நம்ம போய் மீன் குழம்பு வைப்போம். ம் ரொம்ப டயர்டாக இருக்குல்லடி காயத்ரி. ஆமாடி ஆனந்தி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. ஆடி போய் ரெண்டு பேரும் ஒரு தூக்கத்தை போடுவோம், அப்படின்னா தான் சரியாகும். ஏய் ரெண்டு பேரும் போய் எங்கடி ஊர் சுற்றிட்டு வரீங்க? இந்த வந்துருச்சுல்ல, நீ ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு உசுரா வாங்கும். அடியே நான் கேட்கறது பதில் சொல்லுங்கடி. எத்த நாங்கள் எங்கேயும் போகல. எங்கேயும் போகலன்னா அப்புறம் வீட்டில் ஆளவே காணோம். எம்மா நாங்கள் மீன் பிடிக்க போனோம். மீன் பிடிக்கவா? யார் கூட மீன் பிடிக்க போனீங்க? ஆனந்தண்ணன் கூட தாம்மா போனோம். எங்க மீன் எங்கானோ ஒன்றையும் காணோம். ஐயா ஜாலி, மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு. ஐயோ பேய். ம் நம்ம அம்மா தானா? இது எனத்துக்கு நேரத்தில் பேய் என்னட்டா முறைச்சிக்கிட்டு நிற்கிது. ம் எங்க மீனை மீன் பிடிக்க போனேன்னு சொன்னீங்க, மீன் எங்கனா ஒன்றையும் காணோம். அதெல்லாம் பெரியம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். பெரியம்மானா எந்த பெரியம்மா? பூங்கொடி பெரியம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்மா. ஏன்ட்ட கொடுத்தா நான் வைக்க மாட்டேன்னா உங்களுக்கு? நீ தானே மீன் குழம்பு நல்லா வைப்ப. சரி சரி, அதுவும் நல்லதுதான். பூங்கொடி அக்கா தான் நல்லா டேஸ்ட்டாக வைக்கும். அதானே பார்த்தேன். பராட்டி போய் சாப்பிட்டு அப்படியே கிண்ணத்துலேயே வாங்கிட்டு வந்துடுவோம். எங்க என்ன சொல்லலையேன்னு பார்த்தேன், சொல்லிருச்சு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எவ்வளோ மீன் பிடிச்சிங்க? எங்கே போய் பிடிச்சிட்டு வந்தீங்க? எம்மா எம்மா இருமா, ஒவ்வொரு கேள்வியா கேளு. நீ வாட்டுக்கு கேள்வி அடுக்கிக்கிட்டே போற. சரிடி சரிடி, ஒவ்வொன்றா கேட்குறேன்டி. எங்கடி போய் பிடிச்சிங்க? ஆற்றுல தாம்மா. எவ்வளோ மீன் பிடிச்சிங்க? அதெல்லாம் பிடிச்சா ஒரு டவரா நிறையா. இந்த பழந்துட்டால வாயே. எம்மா எம்மா வாயை மூடு. ஒரு டவரா நிறையவா மீன் பிடிச்சிங்க? ஆமாம் ஆமாம், அது கழுவி சுத்தம் பண்ண அரை டவராக போச்சு. அதுவும் சரிதான். யார் யார் போனீங்க? இவ வேற கேள்வி கேட்கறதுக்குன்னே பிறந்திருப்பா அவளை. ஏம்மா ஆ தள்ளுமா. ஏன்டா என்னடா ஆச்சு? மனுஷருக்கு இருக்க டயர்டில் எங்கே போய் பிடிச்சிங்க, எத்தனை மீன் பிடிச்சிங்கன்னு கேள்வியை பாரு நல்லா. போமா அங்கிட்டு. நான் இப்போ என்ன கேட்டுப்புட்டேன், நீ எப்படி கோவப்படுறிய? என்ன கேட்டேன்? யார் யார் போனீங்கன்னு தானே கேட்டேன். அது ஒரு குத்தமா? அம்மா நீ இன்னும் போகலையா? ஆ ஆ இந்த போயிட்டேன். எப்பா இம்சை இம்சையில கட்டிட்டு அழ வேண்டியதாக இருக்கு. சரி சரி வாடி, போய் நம்ம போய் ஒரு தூக்கத்தை போட்டு அப்படியே போய் ஒரு மீன் குழம்பு ஒரு பிடி பிடிப்போம். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ம் வாடி பேசாம.
நித்த நித்த நல்ல சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. ஏ நித்த நித்த நல்ல சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. பூங்கொடி அக்கா, பூங்கொடி அக்கா, ஏ வாடி ராசாத்தி, இப்ப தாண்டி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏ யாரே ஒருத்தையும் காணோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டி. ஆ அப்படியாக்கா, இப்பதான் என் பிள்ளை வந்து சொல்லுச்சு மீன் பிடிக்க போனோமாண்டு. அப்படியாடி, வாடி வாடி. ஹா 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 ஹா. அது எப்படிக்கா நீ வச்சா மட்டும் ஊரே மணக்குது? ஆமா போங்கடி, யாவுன்னா ஏதோ ஒன்று சொல்லிருங்கடி. பூங்கொடி அக்கா, ஏ வாங்கடி வாங்கடி, வாங்க உள்ள வாங்க.
ஏக்கா நீயே வெளியே வச்சு தான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்க, நீ உள்ள வாங்கன்னு கூப்பிடுறியா?
என்னடி ரெண்டு பேர்த்தும் கொழுப்பு ஏறி போச்சா?
சேச்சே அப்படிலாம் இல்லைக்கா, நீ சொன்னதுக்கு தாங்க சொன்னோம்.
சரி சரி வாங்கடி. இப்ப தாண்டி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஒருத்தையும் காணோம்னு. வந்தா மொத்தமா வாங்கடி, இல்லாட்டி ஒருத்தி கூட எட்டி பார்க்காதீங்கடி.
சரி சரி விடுக்கா.
வாங்கடி வந்து உட்காருங்க.
ஏக்கா என்ன மீன் குழம்பா?
அதான் வாடைய மோப்பம் பிடிச்சி வந்துட்டேலடி, அப்புறம் என்ன மீன் குழம்பான்னு கேள்வி வேற. அதானே
என்ன நொதானே?
உண்மைதானே சின்ன பொண்ணு, மீன் குழம்புன்னு வாசம் பிடிச்சி வந்துட்டீங்களே.
ஆமாம், அப்புறம் பூங்கொடி அக்கா வைக்கிற குழம்புனா சும்மாவா, எட்டு ஊருக்கு மணக்குது.
ஆமாடி, இப்படி சொல்லி சொல்லி என்னை ஏமாத்திருங்கடி.
எக்கா என்னக்கா இப்படி சொல்கிற? உண்மையாக தாங்க சொல்கிறோம். நீ வேணா முனிஸ்ட கேட்டு பாரு.
ஏண்டி முனிசு அப்படியா? ஆமாக்கா, நீ வைக்கிற குழம்பு தான் ஊரே மணக்குதுல, அப்புறம் என்னக்கா? சரிடி சரிடி, என்னமோ சொல்றீங்க, உண்மை சொல்றீங்களா போய் சொல்றீங்களான்னு தெரியலடி.
என்னக்கா மீன் குழம்பு வச்சிட்டியா, என்ன முடிக்கலையா?
அடியா இப்ப தாண்டி மீனவே போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்டி.
ஆ சரிக்கா சரிக்கா, அது பொறுமையாக கொதிக்கட்டும். ஆமாக்கா கேட்கணும்னு நினச்சேன், உனக்கு எப்படி மீன் கிடச்சிச்சு?
ஆமாக்கா எப்படிக்கா கிடச்சிச்சு? அதுவாடி, என் மக காலையிலேருந்து ஒரே அழுகடி, எனக்கு மீன் குழம்பு வேணும்னாலே வேணும்னு. ஆ அப்புறம் என்னக்கா ஆச்சு? ஏன் முனிசக்கா இங்க என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன ஆச்சுன்னுக்கிட்டு இருக்க? ஏ பேசாம இருடி, அந்த அக்கா சொல்லட்டும். ஆ நீ சொல்லுக்கா, அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு, என் மையன் வந்தியாண்டி, வந்து ஆ ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வருவோன்ட்டு கூட்டு போனியாண்டி. அதில் தான் தவிர மீன் பிடிச்சிட்டு வந்துச்சு. அதில் பாதியை குழம்பு வச்சுட்டு பாதியை பொரிச்சு வச்சிருக்கேன்.
ஆ பொரிச்சிட்டியாக்கா?
ஆ பொரிச்சு வச்சுட்டேன்டி.
ஐ ஜாலி, இன்னைக்கு ஒரு வேட்டை இருக்கு நம்மளுக்கு. மீன் குழம்பு கொதிச்சிருச்சாக்கா?
மீன் குழம்பு கொதிச்சிருச்சுடி, போய் எல்லாம் கிண்ணத்தை தீட்டு வாங்க.
ஆ சரிக்கா, நான் தான் முதல்ல போய் தூக்கிட்டு வருவேன்.
சரி சரி போடி.
ஆ எங்க இங்கேருந்து அவளை ஆளை காணோம், அதுக்குள்ளே போயிட்டாளா?
இப்போ இருக்க காலத்தில் யாரையும் நம்பக்கூடாது. நம்மளுக்கு முன்னாடி ஓடிவிட்டாளே, எப்படி ஓடுனா? நம்மளும் போய் வேகமாக எடுத்துகிட்டு வருவோம்.
இங்க பாரு மலர்கொடி அக்கா, என் பிள்ளைகளும் மீன் பிடிக்க போச்சே இல்ல, எனக்கு நிறைய குழம்பு ஊத்திட்டா. ஆ சரிடி, போய் எடுத்துட்டு வாடி. ஆ சரிக்கா, நம்ம எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். பெரியம்மா பெரியம்மா. என்ன விஜய்? என்ன பெரியம்மா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? ம் ரெடி ஆயிடுச்சுடா செல்லம். இங்கே வச்சு சாப்பிட்றீங்களா இல்லை உங்கள் அம்மா மீன் குழம்பு ஊற்றிட்டு போறேன்னு சொன்னா அங்கே வச்சு சாப்பிட்டுக்கிறீங்களா? பெரியம்மா பெரியம்மா, நாங்கள் இங்கேயே வச்சு சாப்பிட்றோம் பெரியம்மா. அப்படியா? அப்படின்னா பூமாரியையும் அண்ணனையும் உசி போட்டு வாங்க. ஆ சரி பெரியம்மா, இங்கேருந்து சத்தம் போட்டாலே அவங்க வந்துடுவாங்க. எப்படி சொல்கிற? உங்கள் மீன் குழம்பு தான் ஊரே மணக்குதுல்ல. இருங்க, நான் சத்தம் போடுறேன், வருவாங்க பாருங்க. பூமாரி, ஆனந்தண்ணே, ஒடியாங்க ஒடியாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. விஜய் விஜய், காயத்ரி இப்போ பார் வருவாங்க. வந்தா சரிதான். ஏ காயத்ரி, நான் சொன்னேன்ல மீன் குழம்பு ரெடி ஆச்சுன்னு சொன்னா வந்துடுவாங்கன்னு, வந்துட்டாங்க பத்தியா? ஆமாடா விஜய், நீ சொன்னதும் கரெக்டு தான்டா. சரி சரி, எல்லாரும் உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
ஆ சரிம்மா.
பெரியம்மா பெரியம்மா சீக்கிரம் போடுங்க. இரு விஜய், பூமாரியோட நீ பெரிய பறக்கா வெட்டியா இருப்பாவால. போங்க பெரியம்மா. எம்மா எனக்கு என்னம்மா கொஞ்சமா போடுறீங்க? பூமாரி சாப்பிட்டு வாங்கிக்க, அப்புறம் நீ சாப்பிடாட்டி வேஸ்டா போயிரும்ல. ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டே வாங்கிக்கிறேன். இருங்க இருங்க, எல்லாரும் அதுக்குள்ள சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா? பொரிச்ச மீன் எடுத்துட்டு வரேன்.
எம்மா சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆஹா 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 ஆஹா, ஓஹோ. ம், என்னாச்சு விஜய், காரம் ரொம்ப கூடிடுச்சா? இல்ல பெரியம்மா, இது ஆனந்த கண்ணீர். இந்த ஊர் உலகத்துல உங்களை தவிர வேற யாராலையும் இவ்வளோ அழகா மீன் குழம்பு வைக்க முடியாது, மீன் பொரிச்சதும் வைக்க முடியாது பெரியம்மா. ஆ அப்படியா விஜய், நல்லா இருக்கா? நல்லா இருக்காவா? சூப்பரோ சூப்பர், அடி போலி.
ஆமாம்மா, சூப்பரா இருக்குமா.
சூப்பரோ சூப்பர், அசத்திட்டீங்க போங்க. காயத்ரி காயத்ரி, ஏ காயத்ரி, என்னடி இங்க உட்காந்து என்னடி பண்ற? பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏ காயத்ரி, வீட்ல ரொம்ப போர் அடிக்குதுடி, எங்கேயாச்சும் போவோமா? எங்கேயாச்சும் போவோமானா எங்க போறது? நீயே சொல்லுடி, எங்கேயாச்சும் போவோண்டி. ம், விஜய் இருந்தாலும் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவியா? விஜயும் வீட்டுல இல்லையே, என்ன பண்ணலாம்? ஆனந்தி அக்கா, காயத்ரி அக்கா இங்கதான் இருக்கீங்களா? ஆமா பூமாரி. இன்னைக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப போர் அடிக்குது. ஆமா பூமாரி, அத்தை இப்ப நான் காயத்ரிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எங்கேயாச்சும் போவோமா? ஆ போங்க, எப்படியும் ரெண்டு பேரும். காயத்ரி அக்கா என்ன?
ஐயோ பூமாரி, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருமுற? எனக்கா எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சுக்கா, ஒரே இருமலாவே இருக்கு. பூமாரி போய் ஊசி போட்டு வர வேண்டியதானே? நேற்று தாங்க போனோம், நானும் எங்க அம்மாவும் போய் ஊசி போட்டுட்டு தான் வந்தோம். இந்த இருமலை வச்சுக்கிட்டு நீ எங்க கூட ஊர் சுத்த வரணும்னு சொல்ற. ஆமா காயத்ரிக்கா, அது வாட்டுக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம போய் ஒரு பக்கம் ஊரை சுத்துவோம். நமக்கு டெய்லி இதே வேலை தானே, எங்கேயாச்சும் ஊர் சுத்துற வேலை தானே. ஆமா, உங்களுக்கு காலேஜ் எப்போ திறப்பாங்க? காலேஜில் ரெண்டு மூணு நாள்ல திறந்துருவாங்க பூமாரி. அப்புறம் நாங்கள் காலேஜுக்கு போயிடுவோம். நீங்கள் மூணு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம் விஜய். விஜய் விஜய் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போடா. வாங்க கூட்டு போறேன். ம், எங்கடா கூட்டு போவ? நம்ம பக்கத்து வீட்டில் பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க காட்டில் அன்னைக்கு கடலை ஆயிராங்களா, வாங்க போவோம். கடலை ஆயிராங்கன்னாலே மூணு பேத்துக்கு வாயை பழக்கிறது பாரு நல்லா. விஜய், நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிக்கிட்டு இருக்கடா. சரி சரி வாங்க போவோம். உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு டவர் ஆனாலும் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். ஐ, நல்லா கடலை ஆயிரன்ற பேர்ல நல்லா திங்கலாம். டேய் விஜய், என்னடா ஊரே இங்கதான் இருக்கு? ஆமா, நம்ம ஊர்ல கடலை ஆயணும்னா தான் ஊரே திரண்டு வந்துரும்லடி. அதுவும் உண்மைதான்டா விஜய். விஜய் விஜய், எங்க அம்மா இங்கதான்டா இருக்கு. எம்மா எம்மா எம்மா. ம், ஏ பூமாரி, நீ எதுக்கு இங்க வந்த? எம்மா என்னம்மா, நேத்தானே ஊசி போட்டு வந்த, அதுக்குள்ள எதுக்கு இங்க வந்த? ஏம்மா ஏம்மா, நானும் கடலை ஆயிரேம்மா. நீலாம் ஒன்னும் கடலை வந்து கிழிக்க வேணாம், போ வீட்டுக்கு. ஏம்மா ப்ளீஸ்மா, இப்ப வீட்டுக்கு போறியா? உனக்கு எப்படி இருக்கு? நேத்தா ஊசி போட்டு வந்திருக்கு, சும்மா சும்மா உனக்குலாம் ஊசி போட்டு ஆள் பார்க்க இல்லை இங்க. போ ஒழுங்கா வீட்டுக்கு. ம் சரிம்மா. நேற்று தான் ஊசி போட்டு வந்திருக்கு, ஒரு இடத்துல உட்காரலான்னு பாரு, அடங்காதவன். என்ன பூமாரி, நல்ல டோஸ் வாங்கினியா? போடா. சரி சரி வா, இங்க இருந்தா வஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்ம அங்கிட்டு போவோம். ம் சரிடா விஜய். ஆச்சி ஆச்சி, எனக்கு கடலை வேணும். எனக்கு கடலை புடுங்கி தாங்க ஆச்சி. தங்க பிள்ளைக்கு கடலையாடி வேணும். இந்தாடி தங்க பிள்ளை, அங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடு. ம் சரிங்க ஆச்சி. நீங்க நல்லா ஆச்சி. என் தங்க குட்டி, அங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடு. ம் சரிங்க ஆச்சி. நல்ல பிள்ளை சொன்னதெல்லாம் கேக்குது. ஏ பூங்கொடி அக்கா, என்னடி முனிசு, எங்க சின்ன பொண்ணு ஆளவே காணோம்? வரேன் தாண்டி சொன்னா ஆளவே காண முடி, எங்க போனான்னு தெரியல. வீட்லயே படுத்து தூங்கிட்டாவளடி. இல்லக்கா, அவ தானே படுத்து தூங்குவா, கடலைனால தெரிச்சு ஓடியாருவா. அதானடி, அப்புறம் எங்க போய் போனா? எப்பாடி எவ்வளோ கடலை. சரி சரி உட்காந்து ஆயிங்க, வேமா வீட்டுக்கு போவோம் ஆஞ்சிட்டு.
பூமாரி, இன்னைக்கு நீ வீட்டில் போய் அடிதான் வாங்க போறேன்னு நினைக்கிறேன். விஜய், ஏன்டா அப்படி சொல்ற? உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு தானே போய் சொல்லுச்சு, இங்க உட்காந்து எங்க கூட கடலை ஆஞ்சிக்கிட்டு இருக்க. வாடா, வீட்டில் இருந்தா போர் அடிக்குதுன்னு தானே இங்க வந்தோம். ஆமா, நீ ஊசியை போட்டு ரெஸ்ட் எடுக்காம இங்க வந்து எங்க கூட கடலை ஆஞ்சிக்கிட்டு இருக்க. கூட கொஞ்சம் உனக்கு காய்ச்சல் வரப்போகுது பாரு. காய்ச்சல் இருந்தா வருது, அப்புறம் பார்த்துக்குருவோம். ஞம் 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 ஞம். ஆ, என்ன சைடு கேப்ல மெல்ற சத்தம்லாம் கேக்குது? ஏ காயத்ரி, காயத்ரி, இங்கிட்டு கொஞ்சம் திரும்பு. என்னடா சொல்லுடா. இங்கிட்டு கொஞ்சம் திரும்புடி. போடா அங்கிட்டு, வேலையை மட்டும் பாடுறா. ஞம் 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 ஞம். ம், கடலை நல்லா டேஸ்டாக தான் இருக்கு. இந்த கடலையை மட்டும் வீட்டுக்கு கொண்டு போய் அவிச்சு சாப்பிட்டோம்னா எப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சைக்கடலே எவ்வளோ டேஸ்டாக இருக்கு. இதை அவிச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டாக இருக்கும். ஞம் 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 ஞம். அடியே காயத்ரி, இங்கே திரும்பு. என்னடா எரும மாட்டு பயலே. ஏண்டி நீங்க கடலை ஆய வந்தியா, கடலை பூரா திண்டு தீக்க வந்தியாடி? டேய், உனக்கு என்னடா செய்யுது? என்ன உன் வீட்டு கடலையா? ம், அடியே, நம்ம வீட்டு கடலையா இருந்தாலும் தெரியாதுடி, இது ஊரா வீட்டு கடலைடி. முக்காவாசிய நீயே திண்டு தீர்த்துருவ போலயே. அப்புறம் யார் காட்டுக்காரங்கிட்ட பூசை வாங்கிட்டு போறது? நீயா? நான் திண்டா உனக்கு என்னடா செய்யுது? நல்லா உனக்கு என்ன செய்யுது, எனக்கு என்ன செய்யுதுன்னு கேள்வி கேட்கறத பாரு. வாடா, நான் அப்படி தாண்டா திம்பேன். ஞம் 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 ஞம். தின்னு தின்னு நல்லா தின்னு, வயித்தாலையும் பேதியும் புடுங்கிட்டு போட்டோம். டேய் எருமை மாடு, ஏன்டா இப்படி சாபம் கொடுக்குற மாதிரிலாம் பேசுற? அப்புறம் நீ இப்படி இருக்க கடலை பூரா திண்டு தீர்த்தேன்னா அப்படித்தான் ஆகும் பாரு. ஆனந்தி அக்கா, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க? அவங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் மாதிரி. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இவங்களை என்ன செஞ்சாலும் திருத்தவே முடியாதா? அதெல்லாம் திருந்தவே முடியாது. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ரெண்டும் கேட்கவே மாட்டேங்குது. இதுக்கு என்னதான் வழி? நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதுவும் சரிதான். ஞம் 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 ஞம். நான் சொல்ல சொல்ல கேட்கறலான்னு வரேன். அவன் தின்னு தின்னு நல்லா தின்னு, அப்புறமெல்லாம் இருக்கும் உனக்கு. ஏன் விஜய், அதுக்குள்ள என்னடா அவங்க ரெண்டு டவர் ஆஞ்சிட்டாங்க? அப்புறம் உன்னைய மாதிரி தின்னுக்கிட்டே இருந்தா அவங்க என்ன உன்னைய மாதிரி தின்னுக்கிட்டே ஆயிராங்க. அவங்க மாதிரி எப்படி ஆஞ்சி ரெண்டு டவர் ஆஞ்சிட்டாங்க. நம்ம என்ன ஆஞ்சி ஆஞ்சி ஒரு டவராக தான் ஆஞ்சிருக்கோம். ஏன் நான் மட்டும் தான் திங்கிறேன்னா, நீ என்ன திங்கவே இல்லையா? திங்கலாண்டி, ஆசைக்கு ஒன்று ரெண்டு தின்னலாம். நீ ஆஞ்சதப்புறம் தின்னுபிட்டியாடி. படா லூசு, இன்னைக்கு உனக்கு பேதி கன்ஃபார்ம். உன் பக்கத்துல போய் நான் உட்காந்து பாரு, என்னைய சொல்லணும். கடலை தின்னது ஒரு குத்தமா? இனிமே இவன் கூட எங்கேயும் வரக்கூடாது. நானும் முடிவு பண்ணிட்டேன்டி, உன்னை எங்கேயும் கூட்டு போக கூடாதுன்னு. மூஞ்சி மாறியும் பாரு நல்லா. உன் மூஞ்சி எவிட என் மூஞ்சி நல்லா தாண்டி இருக்கு. போடா எருமை மாடு, எருமை மாடு நானா நீயாடி? சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காம. ஆஞ்சிட்டீங்களா? வாங்க வீட்டுக்கு போவோம். என்ன திடீர்னு உயத்த கலக்குது? வேண்டெல்லாம் சொல்லக்கூடாது, வேண்ட சொன்னா நம்மளை கிண்டல் பண்ணியே கொன்றுவிய.
சப்பா, இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன மறுபடியும் வயிற்று கலக்குது? ம் விஜய், இவளுக்கு என்னடா ஆச்சு? காயத்ரி அக்கா நான் தான் சொன்னேன்ல கடலை தின்னாத தின்னாதான்னு கேட்டாளா? ஐயோ பாவம்டா, இவ்வளோ பாவம், இவ்வளோ பாவம்னு சொல்லாதீங்க. ஏ என்னடா பாவம்டா, இருந்தாலும் உன் அக்கா தானடா. அக்கா தான் சொன்ன சொன்ன கேட்டா தானே. நான் சொன்னேன்ல, இவ்வளோ சொன்னேன் கேட்க மாட்டேன்ட்டாளே. வாடா போய் பார்ப்போம். கிடக்கட்டு விடுங்க. போடா, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயையோ வயிறு என்ன எப்படி வலிக்குது. விஜய் அப்பவே சொன்னேன், நம்ம தான் கேட்க மாட்டேன்ட்டோம். ஐயோ அம்மா வயிறு வலிக்குதே. காயத்ரி காயத்ரி. ஆ சொல்லுடி ஆனந்தி. ஏ என்னடி ஆச்சு? என்னன்னே தெரியலடி, திடீர்னு வயித்தாலையா போகுதுடி. காயத்ரி காயத்ரி வாடி வெளியே. ஆமா காயத்ரி வா, ஹாஸ்பிட்டலுக்குனாலும் போவோம். ரொம்ப வயிறு வலிக்குது விஜய். நான் சொல்ல சொல்ல நீ கேட்டியா? கேட்காம கடலை திண்டேல அதான். சரி சரி வா வெளியே. காயத்ரி காயத்ரி. அம்மா, ஏ என்னடி ஆச்சு? அம்மா எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுமா. சரி வாடி வெளியே. வா காயத்ரி வா, ஆஸ்பத்திரி போவோம். அம்மா எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுமா. ஏ வாடி வெளியே, ஆஸ்பத்திரி போவோம். காயத்ரி உனக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. ம் சரி விஜய். சாரி விஜய், நீ சொன்னா நான் கேட்கவே மாட்டேன்ட்டேன். அதான் நான் முன்னாடியே சொன்னேன், கடலையை ரொம்ப தின்னாதா தின்னாதான்னு சொன்னா கேட்டியா நீ? ஆமாடா விஜய். காயத்ரி செல்லம் உனக்கு ஒன்றும் இல்லை, அம்மா பக்கத்துலேயே இருக்கேன். ம் சரிம்மா, என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்கம்மா. ம் சரிடா. டாக்டர், என் மகளுக்கு என்னாச்சு?
உங்கள் மகனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நிறைய கடலை தின்றதுனால சேரலம்மா, அவ்வளோதாம்மா.
சரிங்க டாக்டர்.
பாப்பா
சொல்லுங்க டாக்டர்.
இன்னும் எதுவும் வயிறு எதுவும் வலிக்குதாம்மா?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வலிக்குது டாக்டர்.
ஊசி போட்டிருக்கலாமா, சரியா போயிடும்.
ம் சரிங்க டாக்டர்.
நான் சில மருந்து எழுதி தரேம்மா, அதை மட்டும் வாங்கி கொடுங்க, சரியா போகும் ரெண்டு நாளில்.
ம் சரிங்க டாக்டர். வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
இல்லையா தம்பி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ அவன் காயத்ரி விஜய் சொன்னா கேட்கவே மாட்டேன்ட்டான். இப்போ யார் கஷ்டப்படுறது? அவ தானே கஷ்டப்படுறா. நீங்கள் தான் அந்த பிள்ளையோட அம்மாவா? ஆமாம் நர்சம்மா. என்னது நர்சம்மாவா? என்னை பார்த்தா அம்மா மணியே தெரியுது. அப்புறம் உங்களை எப்படி தான் கூப்பிடுறது? என்னைய சிஸ்டர்னு கூப்பிடுங்க. சரிங்க சிஸ்டர். வெளியே மெடிக்கல்ல இருக்கும், அதில் போய் இந்த மெடிசன்லாம் வாங்கிட்டு வாங்க. சரிங்க நர்சம்மா. ம் உங்களை எத்தனை வாட்டி சொல்றது? சாரி சிஸ்டர், அவங்க கொஞ்சம் படிக்காதவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. சரி சரி, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. சரிம்மா இரு, நான் போய் இந்த மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வரேன். சரியா விஜய். காயத்ரி கொஞ்சம் நீ தூங்கு, ரெஸ்ட் எடு. சரி வா ஆனந்தி, நம்ம போய் வெளியே வெயிட் பண்ணுவோம். ஏ பூமாரி, நீ எங்க இங்க? எனக்கு காய்ச்சல் விஜய், அதான் எங்க அம்மா ஊசி போட கூட்டு வந்துட்டாங்கடா. நெத்தனடி ஊசி போட்டோம், பேசாம வீட்டுல இருந்திருக்கலாம்லாடி. எதுக்குடி கடலை ஆய வரேன்ட்டு வெளியெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க, அப்புறம் காய்ச்சல் தானடி வரும். சொன்னா அடங்குறியா? பாரு எப்படி இருமிக்கிட்டு கிடக்கானே. எம்மா வையாதீங்கம்மா. நர்ஸு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ஒரு ஊசியை போட்டு விடு. ஒண்ணு வேணாம், ரெண்டு ஊசியை போட்டு விடு. எம்மா எனக்கு ஊசி வேணாம்மா. பூமாரி ஊசி போடு, ஊசி போட்டா தான் காய்ச்ச விடும், இருமலும் விடும். ம், ம், எனக்கு ஊசி வேணாம், நேத்து தானே எனக்கு ஊசி போட்டீங்க. இப்படி நல்ல இருமலை வச்சுக்கிட்டு அங்கிட்டு சுத்துற இங்கிட்டு சுத்துற நீ ஆட்டம் போட்டுக்கிட்டா இருக்க. இருக்கட்டும் உனக்கு இன்னைக்கு. பாப்பா நீ ஊசியை போட்டு விடு. ஆ சரிங்க மேடம். நர்ஸக்கா நர்ஸக்கா எனக்கு ஊசி போடாதீங்க ப்ளீஸ். அவ சொல்றதெல்லாம் நீ கேட்காதம்மா, ஊசியை போடுமா, அப்பனா தான் அவள அடங்குவா.